நம்ம துணி வந்து ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வைக்கணும், சரிங்களா? முக்கால் மணி நேரம் ஊற வச்சாதான் துணி வந்து நம்ம அரிசி உளுந்துலாம் எப்படி ஊற வைக்கிறோம், முக்கால் மணி நேரம் நான் ஊற வைக்கிறோம், அது மாதிரி ஊற வச்சு துவைச்சா மட்டும்தான் சீ சீக்கிரமாக துணி வந்து வெளுத்தே போகாது. அஞ்சு வருஷம் வரைக்கும் துணி அப்படியே யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஒன் ஹவருக்கு மேலாம் ஊற வச்சிங்கன்னு வச்சுக்க. நான் பாருங்க முக்கால் மணி நேரம் தான் போட்டு பக்கெட்டில் போட்டு ஊற வச்சுருக்கேன். துவைச்சி போட்டு மூணு முறை அலசணும், சரிங்களா? அப்படி இது பண்ணால் தான் வந்து துணி வந்து சீக்கிரம் வெளுத்து போகாது, சாயம் போகாது. நல்லா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நல்லா யூஸ் பண்ணலாம். மிஷினில் போட்டேன்னு வச்சுக்க, என்னமோ சாயம் மயிர் மட்டேன்னு போயிட்டே இருக்குது. இப்படி போட்டு ப்ரெஷ்ஷை வந்து நல்லா அப்படி அழுத்தி இது பண்ணக்கூடாது, லைட்டாக தான் பண்ணணும். என்ன தனித்தனியாக வருது? நல்லா அழுத்தி ப்ரெஷ் போட்டாலும் நூல் ஃபுல்லாக வந்துடும். துவைக்கணும். இப்படி நான் சொல்கிற மாதிரி ஊற வச்சு துவைச்சிங்கன்னு வச்சுக்க, அஞ்சு வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாம் துணியை. ஆல்ரெடி வந்து துணி வந்து ரெண்டு முறை வாஷ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வந்து மூணு தண்ணி வாஷ் பண்ணணும், சரிங்களா? மூணு தண்ணி வாஷ் பண்ணால் மட்டும்தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வாஷ் பண்ணி போட்டால் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்படி யூஸ் பண்ணலாம் நீங்கள். துணி பார்த்தீங்கன்னா வெளுத்தே போகாது, அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். நம்ம அப்படியே அந்த எடுக்கிற மாதிரியே அப்படியே இருக்கும். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்படியே யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி யூஸ் பண்ணுங்க. நான் நான் சில டைம்ல எப்போனாச்சும் ஒரு டைம் தான் வாஷிங் மிஷினில் போடுவேன். இப்படி தான் யூஸ் பண்ணுவேன் நிறைய முறை. எங்கே சட்னி துவைச்சு முடிச்சாச்சு. ஆனால் கஷ்டமாக தான் இருக்குது துவைக்கிறதுக்கு. இப்படி துவைச்சாதான் நல்லது. பார்த்தீங்களா? இது எத்தனை, இது எவ்வளோ, ஒரு வருஷம் துணி, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. இப்படி துவைச்சதால தான் துணி பாருங்க இப்பவும் புதுசு மாதிரியே இருக்குதா பார்த்தா. ஆல்ரெடி ரெண்டு தண்ணி மூணு தண்ணி அரைச்சி விட்டாச்சு. இப்படியே துவைங்க. இப்படி துவைச்சாதான் நல்லா இருக்கும். ஐயோ துணி இருக்குது, அதை விட்டுட்டேனே.